நாட்டுல சாராய கடைகளை திறக்கவே இல்லை. ஆனா அந்த திமுக காரங்க என்ன தெரியுமா சொல்லி விட்டாங்க? காமராஜர் டெய்லி ஃபாரின் சரக்கு அடிச்சுட்டு தான் தூங்குவாரு. இப்படி அவர் உயிரோடு இருக்கும்போது வெறும் அவதூறா பரப்பி ஒப்பற்ற ஒரு தலைவனை மக்கள் மத்தியில தப்பு தப்பு தப்பா சொல்லி தோற்கடிச்சாங்க. பெருந்தலைவர் காமராஜர் மீது பெரிய மதிப்பு வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். ஆனா இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத, சூடு சொரணை இல்லாத, சுயமரியாதை இல்லாத ஆட்கள். காரணம் என்ன தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜர் இருந்த காங்கிரஸ் கட்சி வேற, இன்னைக்கு இருக்கக்கூடியது பெருந்தலைவர் காமராஜ் ஆரம்பிச்ச காங்கிரஸ் கட்சி இல்ல. பெருந்தலைவர் காமராஜர் திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான், திருடனை வீட்டுக்குள்ள கூட்டு வச்சுக்கிறதும் ஒண்ணுதான் சொன்னவர். அது ஒரு விஷக்கிருமி அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்க அன்னைக்கு பேசிக்கிட்டாங்க திமுகவை. தாயினாவே தெய்வம், அதான் தமிழர் பண்பாடு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மோசமா பேசுனதோடு மட்டும் இல்லாம, திட்டுனதோடு மட்டும் இல்லாம, காமராஜரோட அம்மா சிவகாமியே மோசமா பேசியிருக்காரு கருணாநிதி. கருவாட்டுக்காரி சிவகாமின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு உதயநிதி வீடு எப்படி இருக்குது, மு க ஸ்டாலினோட வீடு எப்படி இருக்குது? இவங்களா வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, சொந்த வீட்டுல வாழ்றாங்கல்ல. சொந்த வீடுனா கூட சாதாரண வீடாங்க. அமெரிக்க அதிபர் போல பங்களால வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு மு க ஸ்டாலினும் உதயநிதியும். ஆனா பெருந்தலைவர் காமராஜர் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு போனார். ஆனா அவரு சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்காரு, ஹைதராபாத் பேங்க்ல ஏழு கோடி ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்காரு. இப்படிலாம் பொய் சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் மீது அவதூறு பரப்பிய கட்சி திமுக. ரெண்டு பிரைம் மினிஸ்டரை அப்பாயிண்ட் பண்ணவர், நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரிஞ்சவர். அவர் நாடு முழுவதும் உள்ள முக்கிய முக்கிய தலைவர்கள்ட்ட பேசி, வாங்க நம்ம அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், இந்திரா காந்தியோட காங்கிரஸ் கட்சி மோசமா நடந்துகிட்டு இருக்கு, நாட்டை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படிதானே பேசியிருப்பாரு. இந்த ஆசாமியை கூட்ட பேசியிருப்பாரு. அதற்கான வாய்ப்பே கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார்ல, தேசியம்னாவே தமிழ் தேசியம் தெலுங்கு தேசியம் எல்லாம் கிடையாது, இந்திய தேசியம் தான். தேசியனாவே இந்திய தேசியம் தான், அதுல என்னடா தமிழ் தேசியம் தெலுங்கு தேசியம் சொன்னார்ல, நீ ஏன் திராவிட தேசியம் பேசுன? திருப்புவனம் அஜித்தை வந்துட்டு அடிச்சு கொன்னு நாடே அல்லோலகல்லோலப்படுது. இவங்க போயிட்டு அங்கங்க கட்சி நிகழ்ச்சி நடத்திட்டு உட்காந்துருக்கிறாங்க மறுநாளே. எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் இதெல்லாம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக பாஜக ஓபிசி அணி மாநில பொதுச் செயலாளர் வீரர் திருநாவுக்கரசர் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் இந்த கருணாநிதி எவ்வளவு மோசமா பேசியிருக்காருன்னு இந்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்புறமா பார்த்தோம்னா நாம எல்லாம் பெருந்தலைவர் காமராஜருங்கிறோம், இந்த கருணாநிதி வெறும் தலைவர் காமராஜர்னார். எவ்வளவு நக்கலு! இதெல்லாம் பார்த்து மனசு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. சரி, இவரை ஜாதியை சொல்லி திட்டது மட்டும் இல்லாம, என்னைக்குமே உங்களுக்கும் எனக்கும் வந்துட்டு பகையா இருந்தா கூட உங்க அம்மாவை நான் மதிப்பேன், எங்க அம்மாவை நீங்க மதிப்பீங்க. தாயினாவே தெய்வம், அதான் தமிழர் பண்பாடு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மோசமா பேசுனதோடு மட்டும் இல்லாம, திட்டுனதோடு மட்டும் இல்லாம, காமராஜரோட அம்மா சிவகாமியே மோசமா பேசியிருக்காரு கருணாநிதி. கருவாட்டுக்காரி சிவகாமின்னு சொல்லியிருக்கார். கருவாட்டுக்காரியின் மகனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பா? யாரும் பொண்ணு கொடுக்கல. பெருந்தலைவர் காமராஜருக்கு யாரும் பொண்ணு கொடுக்கலையா? ஏன்னா பெருந்தலைவர் காமராஜரோட அம்மா கருவாட்டுக்காரியாம். இப்படிலாம் சொன்னது யாரு?
கலைஞர்.
இந்த கருணாநிதி. அவரை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றது. கடைசி வரைக்கும் அவர் சிஎம்மா இருந்தப்பவும் சரி, கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு போனாருங்க. உடனே அதை என்ன தெரியுமா செஞ்சாங்க? அந்த வாடகை வீட்டை போட்டு அடிச்சு போட்டை பிடிச்சி போட்டு அங்கெங்கும் போஸ்டர் ஒட்டி, சோலைகளின் நடுவே வாழும் சோசலிச பிதா அப்படின்னு வந்துட்டு பெருந்தலைவரை பத்தி இவர் ஏழைகளின் பங்காளன்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, எவ்வளோ பெரிய சோலைகளின் கீழே வாழ்றாரு, சோலைகளின் மத்தியில் வாழ்றாருன்னு சொல்லி பொய் சொல்லி விட்டார். இன்னைக்கு உதயநிதி வீடு எப்படி இருக்குது? மு க ஸ்டாலினோட வீடு எப்படி இருக்குது? இவங்களா வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? சொந்த வீட்டுல வாழ்றாங்கல்ல? சொந்த வீடுனா கூட சாதாரண வீடாங்க. அமெரிக்க அதிபர் போல பங்களால வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு மு க ஸ்டாலினும் உதயநிதியும். ஆனா பெருந்தலைவர் காமராஜர் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு போனார். அவர் வாழும் பொழுது அவரை பத்தி இவர் ஏழைகளின் பங்காளன்னு சொல்லிவிட்டு சோலைகளின் நடுவே வாழ்றாரு அப்படின்னு சொல்லி பொய் சொன்னாங்க. சாகும்போது கையில இருநூத்தி ஐம்பது ரூபா தான் பணம் இருந்ததா சொல்லுவாங்க பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட. அந்த பணத்தை கூட அவர் எதுக்காக வச்சிருப்பாராம்? விடுதலை போராட்ட வீரர்கள் தியாகிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்களே, அவங்களாம் நாட்டுக்காக மட்டுமே தியாகம் பண்ணாங்க, விடுதலை போராட்டத்துல பங்கு கொண்டாங்க. அதனால தனிப்பட்ட வாழ்க்கையில பொருள் சம்பாதிக்கல. அவங்க காமராஜரை பார்க்க வருவாங்களாம். ஏன்னா காமராஜர் கூட சேர்ந்து அவங்களாம் சிறைக்கு போனவங்க. அவங்களாம் வந்தா எப்படி வந்தீங்க? பஸ்ஸில் தான் வந்தேன். பஸ்ஸுக்கு காசு அப்படியே அவங்க தயங்கிட்டே நிற்பாங்களாம். இந்தாங்க சொல்லி ஆளுக்கு நூறுரூவா கொடுப்பாராம். அதுக்காக பணம் வச்சிருப்பாராம். அப்படி கடைசியில் அவர் சாகும்போது கூட இரநூத்தம்பது ரூபா தாங்க பணம் இருந்ததா சொல்லுவாங்க. ஆனா அவரு சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்காரு, ஹைதராபாத் பேங்க்ல ஏழு கோடி ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்காரு. இப்படிலாம் பொய் சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் மீது அவதூறு பரப்பிய கட்சி திமுக.
பெருந்தலைவர் காமராஜர் இறக்கத்துக்கு முன்னாடி கருணாநிதியோட கையை பிடிச்சுக்கிட்டு கருணாநிதி நீ தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்னு சொன்னாராம்.
ஜனநாயகத்தின்
மனசாட்சியே இல்லையா? காமராஜர் எவ்வளவு பெரிய டால் லீடர், அவரு போய் இந்த குண்டு செட்ல குதிரை ஓட்டக்கூடிய கருணாநிதியை கூப்பிட்டு நீ தான் நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லியிருப்பாரா? இதை பத்தி கருணாநிதி எழுதின நெஞ்சுக்கு நீதிங்கிற புத்தகத்திலே கிடையாதுங்க. நெஞ்சுக்கு நீதி இல்லை, அது நெஞ்சுக்கு அநீதி. பொய்யா சொல்லியிருக்கிறாரு. எப்படிப்பட்ட பொய்னா தன்னை உயர்த்தி பேசுற மாதிரி நிறைய பொய் சொல்லியிருப்பாரு, நடக்காத விஷயத்தெல்லாம். அதுல கூட அவர் என்ன சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காருன்னா, கருணாநிதி எமர்ஜென்சி காலகட்டத்துல, நாட்டுல நெருக்கடி நிலை இருந்த காலகட்டத்துல நான் போய் காமராஜர் அவர் வீட்டுல போய் பார்த்தேன். அப்ப கருணாநிதி சிஎம்ங்க, இவரு சிஎம்லாம் கிடையாது காமராஜர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவரும் இல்லை, என்ன கட்சி தான் ரெண்டா போச்சு, இந்திரா காந்தி தலைமையில ஒண்ணு, காமராஜர் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் தலைமையில ஒண்ணுன்னு பிரிஞ்சிடுச்சுல.
ஸ்தாபனகாசு
வீட்டுல இருக்கிறாரு. எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணப்பட்ட அடுத்த ரெண்டு மாசம் அவரை வீட்டை விட்டு எங்கேயும் வெளில போகல. கருணாநிதி சொல்லியிருக்காரு, நான் போய் காமராஜர் அவர் வீட்டுல பார்த்தேன், ஐயா ஜனநாயகத்துக்கு பிரச்சனை வந்திருக்குது, நீங்க நாடு முழுவதும் ஒரு போராட்டத்தை ஆரம்பிங்க, உங்க தலைமையில நாங்களா வந்துட்டு ஒன்று சேர்ந்து போராட தயாராக இருக்கிறோம் அப்படின்னு நான் போயிட்டு சொன்னேன், கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லி காமராஜர் சொன்னாருன்னு சொல்லி இவர் எழுதியிருக்காரு. இவர் கண்டிப்பா அங்க போயிருக்க மாட்டாரு. போயிருந்தாலும் காமராஜர் அவர்கள் கருணாநிதியை கிட்ட விட்டுருக்க மாட்டார். சுயநலவாதி, நாட்டோட ஒற்றுமைக்கு எதிரான ஆளு, இந்த கட்சியே மோசமான கட்சி, இவர் ஆள் வந்துட்டு நேர்மை இல்லாத ஆளு, வேணான்னு தான் ஒதுக்கி தள்ளியிருப்பாரு. அதனால இவர் என்ன சொல்றாரு, நான் போனேன், இந்த மாதிரி பேசினேன், உங்க தலைமையில நான் அணிவகுக்க தயாரானேன்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா கருணாநிதிக்கு தெரியும், நம்ம ஆரம்பிச்சோம்னா தமிழ்நாட்டை தாண்டி அது இன்னும் வெளியில வந்துட்டு தாக்கத்தை ஏற்படுத்தாது. பிளஸ் நம்ம கூப்பிட்டோம்னா திமுக காரன் வேணா வரலாம், அதுவும் போலீஸ் கேஸ்னா பயந்துட்டு ஓடிடுவாங்க, தமிழக மக்கள் வரமாட்டாங்க, நம்மளால பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. நாடு முழுவதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா காமராஜர் போன்ற ஒரு டால் லீடரால தான் முடியும்னு சொல்லி இவர் போய் கேட்டிருக்கலாம். அதுவும் கூட உண்மைன்னு சொல்லிட முடியாது, ஏன்னா இவர் எழுதின புத்தகத்தை தவிர வேற எங்கேயுமே இந்த குறிப்பு இல்லை. சரி, பெருந்தலைவர் காமராஜர் ஒருவேளை இவர் போய் அவரை சந்திச்சிருந்தா கூட அவர் இவர்கிட்டயே சொல்லுவாரு, அன்னைக்கு நாட்டுல மிகப்பெரிய ஹீரோஸ் யாருன்னு கேட்டா மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயணன், இந்த இரண்டு தலைவர்கள் தான் அன்னைக்கு நாட்டுல மிகப்பெரிய லீடர்ஸா இருந்தாங்க, காந்தியவாதிகள். நான் சொன்னல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி குஜராத்ல வந்துட்டு தேர்தல் நடந்துச்சுங்க. அந்த தேர்தலுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தோம்னா ஜெயபிரகாஷ் நாராயணனும் மொரார்ஜி தேசாயும் நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை இந்திரா காந்தியோட காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக ஆரம்பிச்சிட்டாங்க.
மொரார்ஜி தேசாய் எமர்ஜென்சி எதிராக
டோட்டல் ரெவல்யூஷன் வேணும். நைன்டீன் செவன்டி ஃபைவ் ஜூன் இருபத்தஞ்சு தான் எமர்ஜென்சிங்க. அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு இதெல்லாம். நவநிர்மாண் சமிதின்னு சொல்லி குஜராத்ல மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து போராடினாங்க இந்திரா காந்திக்கு அகைன்ஸ்டா, அந்த அவங்க செய்யக்கூடிய சர்வாதிகாரம் ஊழலுக்கு எதிராக குஜராத்ல. அதே போல பீகார்ல ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில அவரோட ஆதரவோட மாணவர்களும் இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து போராடினார்கள்.
இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இந்த காலகட்டத்திலேயே பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக நாடு முழுவதும் ஊழலுக்கு எதிராக, காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக, இந்திரா காந்தியோட அந்த சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக மாணவர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் போராட தொடங்கி விட்டார்கள். அதற்கு ஆதரவாக மொரார்ஜி தேசாயும் ஜெயபிரகாஷ் நாராயணனும் இருந்தார்கள், மிகப்பெரிய காந்தியவாதிகள். ஜெயபிரகாஷ் நாராயணன் டோட்டல் ரெவல்யூஷன் வேணும், முழு புரட்சி வேணும் அப்படிலாம் சொல்லி பேசிட்டார். அவங்களாம் நாடு முழுவதும் அறியப்பட்ட தலைவர்கள். அப்படியே எங்க சைடு எடுத்துக்கிட்டோம்னா பாரதிய ஜனசங்கத்தின் தலைவர்களாக இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய், அத்வானி அவர்கள் நாடு முழுவதும் அறியப்பட்ட தலைவர்கள். அவங்க எல்லாம் சேர்ந்து நாட்டுக்காக, நாட்டோட பாதுகாப்புக்காக, ஜனநாயகத்துக்காக போராடி இருப்பாங்களா? அவங்க கூடலாம் சேர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் போராட்டம் நினைச்சிருப்பாரா? இந்த கருணாநிதியா கூட்டு சொல்லிட்டு போவாரு. எங்க ஒரு சின்ன அழுத்தாங்க அவரோட பெரிய ஆள்கிட்ட போய் சொல்லணும், நீங்க தான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு. காமராஜர் தேசிய தலைவருங்க, ரெண்டு பிரைம் மினிஸ்டரை அப்பாயிண்ட் பண்ணவர், நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரிஞ்சவர். அவர் நாடு முழுவதும் உள்ள முக்கிய முக்கிய தலைவர்கள்ட்ட பேசி வாங்க நம்ம அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், இந்திரா காந்தியோட காங்கிரஸ் கட்சி மோசமா நடந்துகிட்டு இருக்கு, நாட்டை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படிதானே பேசியிருப்பாரு. இந்த ஆசாமியை கூட்ட பேசியிருப்பாரு? அதற்கான வாய்ப்பே கிடையாது. இவர் நாட்டுக்கு எதிரானவர், நாட்டோட ஒற்றுமைக்கு எதிரானவர். இன்னொன்னு, ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் ஆகச்சிறந்த ஜனநாயகவாதி, இந்த ஜனநாயக விரோதமான சர்வாதிகார சர்வாதிகாரியான கருணாநிதி கிட்ட போய் சொல்லியிருப்பாரா? சரி, ஒருவேளை பெருந்தலைவர் காமராஜர் கருணாநிதியோட கையை பிடிச்சிக்கிட்டு நீங்க தான் நாட்டை காப்பாற்றணும், நீங்க தான் வந்துட்டு ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு சொன்னாரு சொல்லி ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம்.
சொல்லியிருக்க மாட்டார்.
உண்மையாவே பெருந்தலைவர் காமராஜர் மேல பெரும் மதிப்பு கொண்ட ஒரு மனிதனா இருந்தா கருணாநிதி என்ன செஞ்சிருக்கணும்? அன்னிலேருந்து திராவிடன்னு பேசுறத விட்டுருக்கணும்ல, தேசியம் தேசியம்னு பேசிருக்கணும்ல. பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார்ல, தேசியம்னாவே தமிழ் தேசியம், தெலுங்கு தேசியம் எல்லாம் கிடையாது, இந்திய தேசியம் தான். தேசியனாவே இந்திய தேசியம்டா, அதுல என்னடா தமிழ் தேசியம் தெலுங்கு தேசியம் சொன்னார்ல, நீ ஏன் திராவிட தேசியம் பேசுன? நீ ஏன் நாட்டு ஒற்றுமைக்கு எதிராக பேசுன? இந்தியர்கள் எல்லாமே ஒரு தாய் மக்கள்ல பேசியிருக்கணும். கருணாநிதி எப்படி பேசலையே? சரி, இப்ப நாட்டுக்காகவும் நீ வந்துட்டு பேசல, நாட்டோட ஒற்றுமைக்காக பேசல, பெருந்தலைவர் வார்த்தையை காப்பாத்தல, ஜனநாயகனும் ஜனநாயகத்தை காப்பாத்தணும் காப்பாத்தணும் தானே உன்ட்டு சொன்னாரு.
அதையும் பண்ணணும்.
என்ன செஞ்சிருக்கணும்? யார் யாரெல்லாம் ஜனநாயக விரோதியோ அவங்களுக்கு எதிராக இருந்திருக்கணுமே. பெருந்தலைவர் காமராஜரோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கிற ஆளா இருந்தா இந்த கருணாநிதியோ இந்த திமுகவோ ஜனநாயக விரோத காங்கிரஸ் கட்சி கூட ஒரு நாள் கூட கூட்டணி வச்சிருக்க கூடாது. இன்னைக்கு வரைக்கும் எப்படி நீங்க கூட்டணி வைக்கிறீங்க? நீங்க ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னு நினைச்சிருந்தா எனக்கு பின்னாடி என் பையன் ஸ்டாலின்னு கொண்டு வந்திருக்க கூடாது. இல்ல அதுதான் கொண்டு வந்துட்டீங்க. பையன்ட்டே சொல்லிட்டு போயிருக்கணும், எப்ப ஏதோ நீ கெஞ்சி கூத்தாட, உனக்கு ஒன்றும் திறமை இல்லை, இருந்தாலும் கூட எனக்கு அப்புறம் நீ தானே கொண்டு வந்துட்டேன், நீயாவது ஜனநாயக விரோதமா நடந்துக்காத, நீ என்ன மாதிரி இருந்துராத, ஜனநாயகத்துக்கு ஆதரவா ஜனநாயக பூர்வமா நடந்துக்கோ, ஓம் புள்ளைய நீ கண்டிப்பா அரசியலுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல. மு க ஸ்டாலின் என்ன செய்யறாரு? மு கருணாநிதி போலவே மு க ஸ்டாலின் அவரோட புள்ள உதயநிதி தானே கொண்டு வராரு. எங்க இருக்கு ஜனநாயகம்?
இந்த நாட்டோட தேசிய சிந்தனைக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக இருக்கிறது திமுக, ஜனநாயகத்துக்கு விரோதமா இருக்கிறது திமுக. இப்படிப்பட்ட திமுக தலைவர்கிட்ட போயிட்டு உலக அரசியல்லாம் நல்லா தெரிஞ்ச பெருந்தலைவர் காமராஜர் நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லியிருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. கருணாநிதியை உயர்த்தி பிடிக்கணுங்கிறதுக்காக பெருந்தலைவரோட காமராஜரோட புகழுக்கு களங்கம் விளைவிக்குது இன்னைக்கு திமுக. இந்த திருச்சி சிவா அப்படி பேசிட்டார். உண்மையான ஒரு நல்ல மனுஷனா இருந்தா மு க ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்கணும்?
அவர் மேல் நடவடிக்கை எடுத்து
என்னையா பேசுற, உளர்ற, காமராஜர் எவ்வளவு பெரிய ஆளு, அவரை பத்தி ஏன் இப்படி தப்பா பேசுற அப்படி சொல்லி நீ செஞ்சது தப்பு, பகிரங்கமா மன்னிப்புகள்னு சொல்லிவிட்டு என் கட்சிக்காரன் ஒருத்தன் பெருந்தலைவர் காமராஜரோட புகழுக்கு களங்கம் விளைவிக்க விதமா பேசியிருக்கிறான், அவன் சார்புல நான் மன்னிப்பு கேட்கிறேன், கட்சி பதவியை விட்டு நீக்கிறேன் அப்படிலாம் சொல்லியிருக்கணும். இப்படி கட்சியை விட்டு நீக்காம அவர் வந்துட்டு உடனே தீயவர்கள் குளிர்காய நினைக்கிறாங்க, அதுக்கு நம்ம பலிகடா ஆயிடக்கூடாது, நீ பெருந்தலைவர் காமராஜர் பத்தியே உன் கட்சிக்காரனை விட்டு உங்க அப்பா கருணாநிதியை உயர்த்தி பேசுறதுக்காக காமராஜரை தாழ்த்தி பேசுவீங்க, தமிழ்நாட்டு மக்கள் நாங்கெல்லாம் அமைதியா இருப்போமா? அரசியல் வரலாறு தெரிஞ்ச மற்ற அரசியல் கட்சிக்காரங்களாம் அமைதியா இருப்போமா? கருணாநிதியை பத்தி யாராச்சும் கேவலமா பேசுனா அது உண்மைன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கலாம். காமராஜரை பத்தி வந்துட்டு இவ்வளவு மோசமா பேசும் பொழுது எப்படி மனசு பொறுக்கும்? எப்படி அரசியல் கட்சிக்காரங்க சும்மா இருப்போம்? அதனால தான் நம்ம எல்லாம் வந்துட்டு இப்ப பதிலடி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் சின்னதா ஒரு அறிக்கை போல விடுறாரு. அந்த அறிக்கையும் பார்த்தோம்னா மன்னிப்பு கேட்டு இல்லை, வருத்தம் தெரிவிச்சு இல்லை, கட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக, தேர்தலுக்காக.
தேர்தல் டைம் தேர்தல் நேரம்
நான் ஏற்கனவே சொன்னல, எப்ப பார்த்தாலும் தேர்தல் தேர்தல், அதற்கான போட்டோ ஷூட். திருப்புவனம் அஜித்தை வந்துட்டு அடிச்சு கொன்னு நாடே அல்லோலகல்லோலப்படுது. இவங்க போயிட்டு அங்கங்க கட்சி நிகழ்ச்சி நடத்திட்டு உட்காந்துருக்கிறாங்க மறுநாளே. எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் இதெல்லாம். தமிழக மக்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அந்த ஒப்பற்ற தலைவன் குறித்து இல்லாத பொல்லாத அத்தனையும் பேசி அவதூறு பரப்பி மக்கள் மத்தியில் அவர் பேரை டேமேஜ் பண்ணது இந்த திமுக. இவங்க திமுக காரங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பியும் விவரம் தெரியாத நம்ம மக்கள் பெருந்தலைவர் காமராஜரையே தோற்கடிச்சிட்டாங்க. ஒரு திமுக காரனை ஜெயிக்க வச்சிட்டான். வரலாற்றுல நம்ம செஞ்ச இந்த பாவங்கிற இருக்குதே, இது மன்னிக்க முடியாத பாவம். அந்த பாவத்துக்கு பிராயசித்தம் தேடிக்கணும்னா இன்னைக்கும் கூட பெருந்தலைவர் காமராஜரோட புகழை தாழ்த்தி தாழ்த்தி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சியினருக்கும் எதிராக வாக்களிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெருந்தலைவர் காமராஜர் மீது மதிப்பு வைத்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் எதிராக வாக்களிச்சு பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணியை மாபெரும் வெற்றியடைய செய்ய வேண்டும். இந்த மாபெரும் வெற்றியடைய செய்ய இருக்கக்கூடிய செயல்தான் நாம பெருந்தலைவர் காமராஜர் மேல வச்சிருக்கக்கூடிய நம்மளோட மரியாதை காமிக்கும், திமுகவுக்கு பாடம் புகட்டக்கூடிய ஒரு செயலா இருக்கும்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.